இன்றைக்கி வீடியோவில் 200 ரூபா பட்ஜெட்குள்ளே இருக்கிற 3 பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ சீக்கிரமாக லைக் AND share பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக கொண்டு வரத்துக்குமே அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். பெஸ்ட்டான 3 ஸ்விங் ஸ்டாக் எதெல்லாம் இருக்குன்னு ஃபட்டாஃபட் பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் JM financial limited தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் 108ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் 100 ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகுதுன்னு சொல்லலாம். ஈவன் சொல்ல போச்சுன்னா இங்கே ஸ்டாக் தி PE 15 மல்டிபிளில் இருக்குது. ஏன்னா சேம் டைம் இண்டஸ்ட்ரி PE இங்கே 28 இருக்குது. உங்களுக்கு இப்போ நல்லா கிளியராக தெரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் அண்டர் வேல்யூவேஷனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. சேம் டைம் ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே 56%க்கு மேலே இருக்குது. அதனால் இங்கேயுமே ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே இருக்குது. சேட்லேயுமே இங்கே ஒன் டைம் அனலைஸ் பண்ணிச்சுன்னா ஸ்டாக் தி ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு சம்வேர் வந்து இப்பயுமே ஒரு 43% கரெக்ஷன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக் பற்றியுமே நான் ப்ரீவியஸாகவே ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே சேட்டையுமே நல்லா வந்து இங்கே இன்டெப்த் டீட்டெயில்ஸில் இங்கே அனலைஸ் பண்ணிச்சுனாலும் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. AND சேம் டைம் இந்த ரெசிஸ்டன்ட் லைனையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து மொமெண்டம் பண்ணி மேலே போச்சு, மேலே போகல, அகைன் திரும்ப கீழே வந்து ரெசிஸ்டன்டில் சப்போர்ட் எடுத்துச்சு. AND திரும்ப ரெசிஸ்டன்ட் லைன்லேருந்து பிரேக் அவுட் பண்ணி மேலே போக பார்த்துச்சு. AND அகைன் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிட்டு AND அகைனுமே இங்கேருந்து மூமெண்டம் எடுத்து ஒரு நல்ல பெட்டரான இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஹை வால்யூமில் இங்கே பாசிட்டிவான க்ரீன் கேண்டலுமே இங்கே இருக்கிறது நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. AND இது போக இன்னமுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு ப்ரீவியஸில் இருக்கிற இந்த வால்யூம் இருக்குல்ல, ப்ரீவியஸில் இருக்கிற இந்த கேண்டல்ஸை இதை ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேயுமே பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. பிரேக் அவுட் பண்ணாமல் அகைன் இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் ரிவர்சலில் மூமெண்டம் எடுத்திருக்கு. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்துமே நம்ம பை பண்ணிச்சுன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்னில் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு அரௌண்ட் வந்து நல்ல பெட்டரான பாசிட்டிவான ரிட்டர்ன்ஸ் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அரௌண்ட் வந்து இப்பயுமே நம்ம பை பண்ணிச்சுனாலும் ஒரு அரௌண்ட் இங்கே 31% பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே இந்த விஷயத்துமே இங்கே இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணி ஆகணும். ஸ்டாக் தி ப்ரைஸ் இப்பயுமே ஓரளவுக்கு இங்கே மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம பை பண்ணிச்சுனாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் நம்ம பை பண்ணும்போது ஒரு சம்வேர் இப்பயுமே ஒரு 22% பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க அரௌண்ட் வந்து 108ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். சேம் டைம் 22% நம்ம ரிட்டர்ன் கிடச்சிச்சின்னா இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே அதிகமான ரிட்டர்ன்ஸ் இங்கேருந்துமே பார்க்கலாம். செப்டம்பர் மந்தில் நம்ம stock market new batch start ஆக போகுது. பர்சனலாக WhatsApp குரூப் இருக்கும். நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ண நான் யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் 10,000. ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும் ரொம்ப கம்மியாக 1500 மட்டும்தான் கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் இங்கே 10 பேருக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. Second stock L&T finance limited தான். இந்த ஸ்டாக்குமே இங்கே கரண்ட் ப்ரைஸை நோட் பண்ணுங்கள். 171ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா ஆல்மோஸ்ட் இங்கேயுமே ஸ்டாக் தி பிஇ இங்கே 17 மல்டிப்பல்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 23 தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் வந்து ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 66% ஒரு நல்ல பெட்டரான அதுவும் ஸ்ட்ராங்கான ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இங்கேயுமே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்குமே இங்கே நம்ம டெக்னிக்கலையுமே இங்கே அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு அரௌண்ட் வந்து 13% டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் ஒன் மோர் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து 2000 which means last year தான் ஒரு நல்ல பெட்டரான லாஸ்ட் 2 இயர்ஸாகவே நல்ல ஒரு செம்மையான ரேலி தந்திருக்கிறது இங்கே கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. சாட்லேயுமே இங்கே நம்ம இன்டெப்த் டீட்டெயில்ஸில் நல்லா நோட் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேஞ்ச்குள்ளே தான் இங்கே ஸ்டாக்குமே இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது இங்கே நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. ஒன்ஸ் மோர் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஜிக்ஸாக்ல ஸ்டாக்குமே சப்போர்ட்லேருந்து மேலே போச்சு அண்ட் ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணாமல் கீழே வந்துச்சு. அகெயின் வந்து சப்போர்ட்லேருந்து மேலே போய் இந்த மாதிரி ஜிக்ஸாக்ல தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டே இருக்குது. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ஃபைனலாக ஒரு நியர் அபவுட் ஜூனில் தான் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பண்ணி இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போச்சு. அண்ட் அகெயினுமே கீழே தான் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேம் ப்ரீவியஸ் டைமில் எப்படி ஜிக்ஸாக் ஃபார்மில் சைட் வேஸில் இங்கே மார்க்கெட்டை ரன் ஆகிட்டு இருந்துச்சு, அதே மாதிரி தான் இப்பயுமே ஒரு நியர் அபவுட் பார்க்க முடியுது. அதனால் ஜிக்ஸாக் ஃபார்மில் இருந்தாலுமே ஓரளவுக்கு ஃபைனான்ஸ் செக்டர் எல்லாமே இப்போ பாசிட்டிவான மூவ்மெண்ட்டில் இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான மூவ்மெண்ட் வரதுக்கான சான்சஸுமே எங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்ஸில் நம்ம பை பண்ணிச்சுனாலும் ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம சேல் பண்ணும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஒரு அரௌண்ட் இங்கேயுமே ஒரு 11% ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸில் ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே எங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம ஸ்டாக்கை பை பண்ணுறது இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க 170ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேம் டைம் சேல் பண்ண போகிறது ஒரு 11% ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸில், அதுவும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே இந்த 11% ரிட்டர்னுமே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் எங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அடுத்த ஸ்டாக் Suryoday small finance bank limited தான். இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு அண்டர் 200 ருபீஸில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா 190ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஈவன் சொல்ல போச்சுன்னா இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள், இந்த ஸ்டாக் இங்கே மார்க்கெட் கேப்புலேஷன் வெறும் ஜஸ்ட் இங்கே 2000 க்ரோர்து ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அண்ட் ஈவன் இங்கே ஸ்டாக் தி பிஇ இங்கே 8 மல்டிபிளில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 11ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிளியராக விசிபிளாக இருக்கும். இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் அண்டர் வேல்யூவேஷன் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டண்டாக இங்கே ROE note பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் இங்கே 12.7% ஒரு நல்ல பெட்டரான அதுவும் நல்ல ஸ்ட்ராங்கான இங்கே ROEயுமே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா இந்த ஸ்டாக் பற்றியுமே நான் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அண்ட் அந்த சேட்டுமே வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து சொல்லிச்சுனாலும் ஒரு அரௌண்ட் இங்கே பார்க்கும்போது இங்கே கிளியராக பார்க்கலாம். ஒரு நியர் அபவுட் 36% இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கே சேட்டையுமே இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே ஒரு விஷயத்தை ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் 1 இயரில் இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலியில் ரிட்டர்ன் தந்துச்சு. அண்ட் ரிட்டர்ன் தந்ததுக்கு அடுத்தது ஒரு நியர் அபவுட் இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு கிளியரான ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து அப் அண்ட் டவுனுங்கிற இங்கே ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிடுச்சு. அண்ட் சேம் டைம் எப்போ இந்த ஸ்டாக்குமே இங்கேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து கிளியராக சேமாக அகைன் ப்ரீவியஸில் லாஸ்ட் இயரில் இருந்த மாதிரியே அப் ட்ரெண்டில் திரும்பவும் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி வந்து தந்துச்சு. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஏப்ரல் அண்ட் மே ஜூனில் வந்து. அண்ட் அதுக்கடுத்து திரும்ப பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே அகைன் வந்து இங்கே கன்சல்டேஷன் பீரியடில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்ல கிளியராகவே இங்கே விசிபிள் இங்கே பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இதையுமே சேட்டை ரொம்ப சிம்பிளாக மேக் பண்ணுற மாதிரினா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். மேலே போச்சு சப்போர்ட் எடுத்துகிட்டு ரெசிஸ்டனில் அண்ட் ரெசிஸ்டனை திரும்பவுமே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த சப்போர்ட்டில் வந்துச்சு. அண்ட் திரும்பவும் ரெசிஸ்டனில் போய் இங்கே சப்போர்ட்டில் வந்து தான் அண்ட் அகைன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஈவன் சொல்லிச்சுன்னா இப்பயுமே ரெசிஸ்டன்ட் இங்கே மேலே போயிட்டு அண்ட் கீழே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் அது போக இங்கே சேட்டில் இங்கே ஒரு விஷயத்தை இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஈவன் சொல்ல போச்சுன்னா இப்பயுமே ஸ்டாக் த ப்ரைஸ் இங்கேருந்து கீழே வந்தப்பையும் ஒரு நியர் அபவுட் வந்து ப்ரீவியஸாக இருக்கிற இந்த சப்போர்ட்டை வந்து பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. அதனால் இப்பயுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சான்ஸ் இருக்குது இங்கே பை பண்ணுறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிக்கிறேன். பை பண்ணுறதுக்கு இங்கே சான்ஸ் இருக்குது. அதனால் இப்பயுமே நம்ம பை பண்ணிச்சுன்னா எவ்வளோ ப்ராஃபிட்டில் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேருந்துமே நம்ம பை பண்ணும்போது ஒரு அரௌண்ட் வந்து நம்ம சேஃபர் சைடுக்காக ஒரு சேல் பண்ணாலும் ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஒரு 8% ரிட்டர்னில் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஒரு அரௌண்ட் வந்து 190ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேம் டைம் ஒரு 8% ரிட்டர்னில் ஒரு ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்ல இந்த 8% ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களுமே என்னுடைய யூடியூப் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் ஹை ரிட்டர்ன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். நான் இங்கே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு நீங்கள் எந்த ஸ்டாக்ஸையுமே ட்ரேட் பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா நீங்களும் டெஃபினட்டாகவே ட்ரேட் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான ஹை ரிட்டர்ன்ஸ் வீடியோலாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன நீங்கள் comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.